ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய 12 வோல்ட் 6 இன்ச்சில் ஒரு சின்ன ஃபேனை பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாடல் ஃபேன் ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து வீடியோ போட்டிருப்போம். நிறைய கஸ்டமர் வாங்கி தான் இருக்காங்க. ஒரு ஃபாஸ்ட் மூவிங் மாடல்னு சொல்லலாம் இந்த மாடல். ஏன்னா இதோட குவாலிட்டி அண்ட் இதுலேருந்து வர காற்று எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ வெயில் நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு சில கஸ்டமருக்கு தேவைப்படுன்றதுனால திருப்பி ஒரு வீடியோ பண்ணலான்றதாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இனி ஷூட் பண்ணிருக்கேன். ஸோ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இந்த ஃபேன் எப்படி இருக்குது, இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இதோட காஸ்ட் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே இன்றைக்கி இந்த சின்ன வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேன் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்டு இது கனெக்ஷன் பண்ணுறதுக்கான அந்த ஒயர் கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் அண்ட் ஒயர் கிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்ச் வந்து ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபேன் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 12 வோல்ட் பேட்டரி இருக்கிற எல்லா வண்டியிலையும் இந்த ஃபேன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Car and bus, tractor, lorry எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸை தோற வச்சுட்டு இப்போ ஃபேனோட குவாலிட்டி பற்றி பார்க்கலாம். இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டில் ரன் ஆகிற ஃபேன் இது. உள்ள 12 வோல்ட் மோட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. 1.4 ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு கரண்ட் வந்து எடுத்துக்கும். இது இந்த செக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து இருக்கும். இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிலேஷன் மோடு இருக்குது. லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் சுற்றி சுற்றி காற்று வரும். பட் இது வந்து ஒரு சிங்கிள் பர்சனாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு காற்று வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து ஒரு காற்று நல்லா ஃபோர்ஸாக வந்து அடிக்கும். ரெண்டு பேர் அட் அ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று வாங்க முடியாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிலேஷன் மோட் வந்து இருக்குது. இது போட்டிங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட் மாறி மாறி காற்று அடிக்கும். ஸோ ரெண்டு பேர் கூட இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெஷ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல தான் இருக்கும். இதோட லுக் வந்து பாருங்கள். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும். இது மேலே இருக்க அந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருப்பாங்க. உள்ள விங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட வண்டி, car and lorry, Tata Ace இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குது, இல்லை வீட்டுக்கே நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரூ பண்ணிட்டு இதை வந்து லாக் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி வேணுமோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வளைச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். அண்டு லெஃப்ட் ரைட் மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு சுவிட்ச் அண்ட் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து கொடுத்துருப்பாங்க. தேவைப்பட்டால் இது நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபேன் வண்டிக்கு மட்டும் கிடையாது, உங்களோட வீட்டில் 12 வோல்ட் பேட்டரி இருக்குது, கரண்ட் போனதுக்கப்புறம் லைட்டாக யூஸ் பண்ண போகிறீங்க, ரொம்ப காசு போட்டுலாம் வாங்க முடியாது, ஆல்ரெடி பேட்டரிலாம் இருக்குது அப்படின்னா இந்த ஃபேன் வந்து வாங்கிக்கலாம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரும். ஸோ உங்களுக்கு கொரியர் பண்ணோம் அப்படின்னா கொரியர் சார்ஜ் 50 ரூபா வரும். 550 ரூபா டோட்டலாக வரும். இது நீங்கள் கொடுக்குற அந்த 550 ரூபாய்க்கு ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஸ்டமருக்கு வந்து கொடுத்துட்டோம். எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூ தான் வாங்கியிருக்கு. இந்த ஃபேன் குவாலிட்டி அண்ட் பர்ஃபார்மன்ஸு, இதோட லைஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த 550 ரூபாய்க்கு உங்கள் வண்டிக்கு ஒரு ஃபேன் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபேன் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இது ரெடி ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். 1 or 2 டேஸ்க்குள்ளே மெட்டீரியல் உங்களுக்கு கைக்கு ரீச் ஆகிடும். ஸோ இப்போ நான் அந்த ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி ஓடுது என்ன அப்படிங்கிற டீட்டெயில் சின்ன சாம்பிளாக பாருங்கள். ஸோ வீடியோவில் எவ்வளோ காற்று வருது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ எஸ், ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரன் ஆகின்னு இருக்குது. ஸோ எப்படி ஓடுது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ ஒரு ஆளுக்கு வந்து காற்று வந்து நல்லாவே அடிக்குது. நான் மைக்கில் அடிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ கைஸ், இந்த ஆக்சிலரேஷன் மோட் சொல்லியிருந்தேன், லெஃப்ட் ரைட் சுற்றுறது, அதை ஆன் பண்ணுறேன், எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். இந்த பட்டன் கீழே அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி காற்று அடிக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த ஃபேன் பற்றி. யாருக்காச்சும் தேவைன்னா நீங்கள் இந்த ஃபேன் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த 550 ரூபாய்க்கு கண்டிப்பாக வந்து ஒர்த்தாக இருக்கும் இந்த ஃபேனோட குவாலிட்டி அண்ட் லைஃப் எல்லாமே. ஸோ இப்போ வெயில் நாள் ஆகிடுச்சு, வண்டிலாம் ரொம்ப அனலாக இருக்கும். யாராச்சும் ஃபேன் போகணுன்னு ஐடியா இருந்துச்சுன்னா கம்மி ரேட்டுக்கு இந்த ஃபேன் வந்து வாங்கி போட்டுக்கலாம். நீங்கள் 12 வோல்ட் ரன் ஆகும், குவாலிட்டி லைஃப் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த ஃபேன் யாராச்சும் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபேனை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வண்டிக்கு மட்டும் கிடையாது, உங்களோட வீட்டுக்கும் 12 வோல்ட் பேட்டரி இருந்தால் அதுலேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது செட் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.